வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
சென்னையில் தங்கத்தின் விலை மே இரண்டாம் தேதியான இன்று சவரனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் குறைந்துள்ளது. இதனால் ஒரு சவரன் எழுபதாயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த இரண்டு நாட்களில் தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் குறைந்துள்ளது. சர்வதேச பொருளாதார சந்தைகளில் தங்கத்தின் விலை மாறிக்கொண்டே வருகிறது. இதன் விலை ஏறவும் செய்கிறது, இறங்கவும் செய்கிறது. இதற்கு காரணம் என்றால் அமெரிக்க அதிபராக Trump பதவியேற்றது, உலகில் பல்வேறு இடங்களில் நடக்கும் போர் உள்ளிட்டவைதான் காரணம். இந்த நிலையில் சர்வதேச அளவில் தங்கத்தின் விலை சரமாரியாக சரியும் என்று பிரபல யூபிஎஸ் வங்கியின் ஆய்வாளர் கியானாவி ஸ்டாவ்னோவா எச்சரித்திருக்கிறார். அது பற்றி பார்க்கலாம். சர்வதேச அளவிலும் தங்கத்தின் விலை சரிய தொடங்கி உள்ளது. அமெரிக்காவில் ஸ்பாட் தங்கம் ஒரு அவுன்ஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவிகிதம் குறைந்து மூன்றாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஏழு டாலராக உள்ளது. அமெரிக்க தங்க எதிர்கால வர்த்தகம் பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவிகிதம் குறைந்து மூன்றாயிரத்து முன்னூத்தி ஒரு டாலராக உள்ளது. அமெரிக்க டாலர் குறியீடு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவிகிதம் உயர்ந்துள்ளது. ஒரு அவுன்ஸ் அதாவது இருபத்தி எட்டு புள்ளி மூன்று நான்கு ஒன்பது ஐந்து கிராம் மூன்றாயிரத்து நானூறு டாலர் வரை விற்ற இந்த தங்கம் தற்போது மூன்றாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது டாலர் என சரிந்துள்ளது. கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ரூபாய் கடந்த இரண்டு நாட்களில் தங்கத்தின் மதிப்பில் சரிந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் சர்வதேச அளவில் தங்கத்தின் விலை சரமாரியாக சரியும் என்று பிரபல யூபிஎஸ் வங்கியின் ஆய்வாளர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அது பற்றி பார்க்கலாம். தங்கம் விலை ஒரு அவுன்ஸுக்கு மூன்றாயிரத்து நூறு டாலருக்கு கீழ் குறையும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இரண்டாயிரத்தி எட்நூறு டாலரிலிருந்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் டாலர் என்ற நிலைகளுக்கு சரியவும் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் இப்போது இருக்கும் மூன்றாயிரத்து இருநூறு டாலர் என்ற நிலை இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு அவுன்ஸுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் வரை குறைய போகிறது. நிலைமை மோசமாகும். இதற்கு பின்பு சில காரணங்கள் உள்ளன என்றும் அவர் பட்டியலிட்டிருக்கிறார். ஒன்று, அமெரிக்க வர்த்தக போர் நினைத்த அளவிற்கு மோசமாக இல்லை. இரண்டு, Trump கொஞ்சம் பயம் காட்டினாலும் பின்னர் கருணையும் காட்டுகிறார். மூன்று, இதனால் சரிந்த மார்க்கெட் மீள்கிறது. நான்கு, இதனால் டாலர் மதிப்பு உயர்கிறது. ஐந்து, டாலர் மதிப்பு உயர்ந்தால் மக்கள் அதை வைத்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பிற்கு தங்கம் தேவையில்லை. ஆறு, பாதுகாப்பிற்கு தங்கம் வாங்க வேண்டிய கட்டாயம் இவர்களுக்கு இல்லை. ஏழு, இதனால் தங்கத்தின் தேவை குறையும். அதன் காரணமாக தங்கத்தின் மதிப்பு குறையும். எட்டு, இதுதான் கடந்த ஒரு வாரமாக சர்வதேச மார்க்கெட்டில் நடக்க தொடங்கி உள்ளது. ஒன்பது, இப்போது தங்கம் விலை அதிகரிக்கிறது.
இது இப்படியே நீடிக்காது. அடுத்த சில நாட்களில் சரிவுகள் வேகமாக குறைய தொடங்கும். பத்து. இதன் மூலம் தங்கத்தின் விலை அங்கே நூத்தி நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் டாலர் அல்லது நான்கு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவிகிதம் குறைந்துள்ளது. கிட்டத்தட்ட அமெரிக்காவில் பதினாறாயிரத்தி இருநூற்றி ஆறு ரூபாய் தங்கம் விலை இதன் மூலம் சரிந்துள்ளது. பதினோராவது காரணம், தங்கம் விலை வர்த்தக போரால் உயர்ந்தது. ஆனால் இது அப்படியே அதிகரிக்காது. அடுத்த பனிரெண்டு மாதங்களில் இந்த விலை வேகமாக சரியலாம். அடுத்த பனிரெண்டு பதினெட்டு மாதங்களில் தங்கத்தின் விலை பெரிய அளவில் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது என கூறியிருக்கிறார் யூபிஎஸ் வங்கியின் ஆய்வாளர் கியானாவி.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
Subscribe to Oneindia and never miss an update.